ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஆசிரியர் தேர்வு வாரியம் trb ஒரு மிக மிக முக்கியமான அறிவிப்பு ஒன்று வெளியிட்டிருக்காங்க. செய்தித்தாளில் வெளியே இருக்குது இந்த நியூஸ். அது என்னங்கிறது முழுசாக அந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு புதிய பார்வையாளர்களாக இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் எந்த அப்டேட்டையும் மிஸ் பண்ணாமல் பார்க்க முடியும். சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அது என்ன செய்தின்னு பார்த்தீங்கன்னா, செட்டு தகுதி தேர்வு பழைய உத்தேச விடைகள் வாபஸ், ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவிப்பு. செட்டு தகுதி தேர்வுக்கு முன்பு வெளியிடப்பட்ட உத்தேச விடை குறிப்புகள் திரும்பப் பெறப்படுவதாகவும் புதிய விடைக்குறிப்பும் விடைத்தாள் நகலும் தற்போது வெளியிடப்பட்டிருப்பதாகவும் ஆசிரியர் தேர்வு வாரியம் அறிவித்துள்ளது. இது தொடர்பாக ஆசிரியர் தேர்வு வாரியம் வியாழக்கிழமை வெளியிட்ட செய்திக்குறிப்பு. ஆசிரியர் தேர்வு வாரியத்தால் மாநில தகுதித் தேர்வு செட்டு மார்ச் ஆறு முதல் ஒன்பதாம் தேதி வரை நடத்தப்பட்டு உத்தேச விடைக்குறிப்பு மார்ச் பதிமூணாம் தேதி வெளியிடப்பட்டது. உத்தேச விடைகள் மீது தேர்வர்கள் இணைய வழியில் ஆட்சேபனை செய்யவும் வாய்ப்பளிக்கப்பட்டது. உத்தேச விடைகள் தொடர்பாக தேர்வர்களிடமிருந்து பெறப்பட்ட பல்வேறு கோரிக்கைகளின் அடிப்படையில் குழுக்கள் அமைக்கப்பட்டு பரிசீலனை செய்யப்பட்டது. அதன் அடிப்படையில் ஏற்கனவே வெளியிட்டுள்ள உத்தேச விடைக்குறிப்பு தொழில்நுட்ப பிழை காரணமாக பெறப்படுகிறது. தற்போது மீண்டும் உத்தேச விடைக்குறிப்புகளும் தேர்வர்களின் விடைத்தாளும் ரெஸ்பான்ஸ் ஷீட் ஆசிரியர் தேர்வு வாரியத்தில் இணையதளத்தில் வெளியிடப்பட்டுள்ளன. இதை தேர்வர்கள் பதிவிறக்கம் செய்து கொள்ளுமாறு அறிவுறுத்தப்படுகிறார்கள். புதிய உத்தேச விடைகள் மீதான ஆட்சேபனைகளை இணையத்தில் மார்ச் இருபத்தி ஏழாம் தேதி மாலை ஆறு மணி வரை தெரிவிக்கலாம். பாட வல்லுநர்களின் முடிவே இறுதியானது என்று அவர் கூறியுள்ளார். செட்டு தேர்வில் இயற்பியல், வேதியியல் உட்பட பல பாடங்களுக்கான உத்தேச விடைகள் அதிக எண்ணிக்கையில் தவறாக இருப்பதாக தேர்வர்கள் ஆசிரியர் தேர்வு வாரியத்தின் மீது குற்றம் சாட்டி இருந்தன என்பது குறிப்பிடத்தக்கது. அதோட விளைவாக தான் இந்த விஷயத்தை பண்ணியிருக்காங்க. மேலும் trb மற்றும் பள்ளிக்கல்வித்துறை சம்பந்தமான உடனடி தகவல்கள் மற்றும் அப்டேட்களும் சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி.